நம்ம விஜய் குமரன் நிவின் ஒன்று சேர்ந்தது யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம். கூடிய சீக்கிரமே இந்த கேடுகட்ட பசுபதிக்கு ஒரு முடிவு கட்டி நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்ந்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அன்பு உறவுகளை, இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். அம்மா போட்டனால குழந்தைய நினச்சி ரொம்பவே பயப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மாமி கிட்ட இதை பற்றி கேட்குறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மா போட்டுச்சுன்னா குழந்தைக்கு எதனாலும் பிரச்சனை ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் நானே கேள்விப்பட்டிருக்கிறேன், சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக ஆயிடுது. சரி, என்னென்னத்துக்கும் நம்ம டாக்டர்கிட்டையும் இதை பற்றி கேட்டுக்கலாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே விஜய் வந்து கிளம்பி போகிறாங்க. டாக்டரை பார்த்த விஜய் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. காவேரி இப்போ நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு பயந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி டைமில் வந்து அம்மா போட்டுச்சுன்னா குழந்தைக்கு பிரச்சனையாகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே விஜய் ரொம்பவே உடஞ்சி போயிடறாரு. இதை பற்றி உங்கள் ஒய்ஃபு கிட்ட மட்டும் நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், அவங்க பயந்தாலுமே அதனால அவங்களுக்கு எதுனாலும் பிரச்சனையாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை டாக்டர், நான் கண்டிப்பாக வந்து சொல்ல மாட்டேன். இதை நினச்சி காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. நான் உங்ககிட்டயே பேசிட்டு போகலாம், இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து அஃபெக்ட் ஆகணும்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேருக்கு தான் அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே விஜய் ரெக்வஸ்ட் பண்ணி டாக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஒரு வார்த்தை காவேரி கிட்ட வந்து பேசுனீங்கன்னா கொஞ்சம் காவேரிக்கும் நிம்மதியாக இருக்கும், இதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுங்க, இதை நினச்சி அவள் ரொம்பவே பயத்தில் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க வீடியோ காலில். நீங்கள் எதுவுமே நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, இதுக்கும் குழந்தைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருங்க, இதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே டாக்டர் பேசினதுக்கப்புறம் ஓரளவுக்கு சமாதானமாகறாங்க. சரிங்க டாக்டர், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு வந்து கிளம்புறாங்க. உண்மையாகவே உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு அந்த பொண்ணு கொடுத்து வச்சுருக்கணும், காவேரியை ரொம்பவே நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ வெண்ணிலாவோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்க்கலாம் சொல்லிட்டு வராங்க. அந்த டைமில் நம்ம குமரன் நிவின் பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்கிறாங்க. ரொம்பவே வந்து கோவத்தோட இருக்கிறாரு குமரன். இந்த பசுபதி மட்டும் கையில் மாட்டினானா அவ்வளோதான், கண்டிப்பாக அவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது, அவனை பிடிச்சி அவனை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிவின் குமரன் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம விஜய் பார்த்திங்கன்னா இங்கே நிவின் கையை போயிட்டு பிடிக்கிறாரு. விஜய் தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. என்ன இங்கே இருக்கிறீங்க, யாராச்சும் பார்த்தா பிரச்சனையாயிடும், இந்த மாதிரி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்குலாம் அடிக்கடி வர வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. காவேரி நினச்சி எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, அம்மா போட்டனால அவள் இதனால குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. அதான் டாக்டரை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். டாக்டருமே அதே மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நல்லபடியாக குழந்த பிறக்கும், நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து இங்கே நிவின் வந்து விஜய்க்கு ரொம்பவே ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் காவேரிக்கிட்ட இப்போல்லாம் ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறேன், எல்லாத்துக்குமே காரணம் அந்த பசுபதி தான், அந்த டென்ஷனால் இங்கே நம் காவேரி கிட்ட வந்து சரியாக இது பண்ணுறதில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் மைண்டில் ஏற்றிக்கிறாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், அவனுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அவன் மட்டும் எங்கள் கையில் மாட்டினா அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. தேவையில்லாமல் எங்களால் தான் உங்களுக்குமே கஷ்டம், எங்களால் தான் நீங்கள் இப்போ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் மன்னிப்பு கேட்குறாரு விஜய்கிட்ட. அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா, நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே அந்த பசுபதி மட்டும் என் கையில் மாட்டினா அவ்வளோதான், சட்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. வெண்ணிலாவோட மாமாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் வந்ததுலேருந்து அவர் எங்கள் கண்ணிலேயே படலை, எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க விஜ் இது குமரன் நிவினும். அண்டு விஜய் இருந்துக்கிட்டு அவரை கூட இந்த பசுபதி எதுனாலும் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்க அதனால் கண்டிப்பாக அவர் உயிருக்கே ஆபத்து, கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் போலீஸ் இருக்கிறத பார்த்துட்டு விஜய் வந்து கிளம்புறேன், அங்கே காவேரி வேற தனியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போகும்போது நம்ம வெண்ணிலாவோட நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்று நம்ம விஜய் வந்து பார்க்குறாரு, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. என்னால் தான் வெண்ணிலா உனக்கும் இந்த நிலமை, தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நான் சொல்கிறத கேட்டு நீ அப்போவே உன் மாமா கூட போயிருந்தா இந்த மாதிரி நீ கஷ்டப்பட்டுருந்துருக்க மாட்டேன், நல்லபடியாக நீ சீக்கிரமே வந்து குணமாகி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோட ஹாஸ்பிட்டலை விட்டு நம்ம விஜய் வந்து போகிறாரு. ஒரு பக்கம் கங்காவும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இல்லாமல் இங்கே நம்ம குமரனை தேடி வந்துடுறாங்க. இதனால் குமரன் இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட கேட்குறாங்க, என்ன கங்கா ஏன் நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, இந்த மாதிரி டைமில் வந்து எதுக்காக நீ அலைஞ்சிட்ருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னாலே எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும், எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்னால் வந்து அதை யோசிக்காமலாம் இருக்கவே முடியலை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க பாவம், அங்கே எல்லா திங்ஸையுமே அவங்க நாசகாடு பண்ணிட்டானுங்க, கஸ்டமர் வந்தால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க, அதான் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நான் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் சமாளிச்சிருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத காவி கங்கா, இந்த மாதிரி டைமில் நீ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், மற்றதை பற்றி எதையுமே யோசிச்சுக்கிறாத அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே மாமி வந்து இருக்கிறாங்க. என்னடா விஜய் எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை பற்றி தான் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிறாங்க.
உன்ன மாதிரிலாம் வந்து மாமா இல்லை, அவர்கிட்ட நான் ஹெல்ப்பு பத்து தடவை கேட்கணும் எதனாலும் வேணும்னா, ஆனால் நீ அப்படியா, உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு உண்மையாகவே காவேரி கொடுத்து வச்சுருக்கணும், அவளுக்கு ஒன்றுனா நீ துடிச்சு போயிடுற, ரொம்பவே கஷ்டப்படுற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் மாமியை எப்படியோ பார்த்தீங்கன்னா மறுபடியுமே விஜய் தான் பக்கம் இழுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். சரிங்க மாமி, இப்போது நான் காவேரியை பார்க்க தான் போகிறேன், அவளுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் அவ கூட தான் ஸ்டே பண்ண போகிறேன், அது வரைக்கும் நீங்கள் தான் எதனாலும் சமாளிச்சுக்கணும் அவங்க வீட்டில், எதனாலும் உங்ககிட்ட அவங்க கிட்ட கேட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லிக்கோங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாரு. எப்படி தான் பேச்சாலேயே இந்த விஜய் மயக்கிறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமி இருந்துக்கிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் காவேரி கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ போதுமா, சந்தோஷமா, டாக்டர் சொல்லி சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறம் உனக்கு குழப்பமே இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும், இதை பற்றிலாம் யோசித்து கவலையே படக்கூடாது, சரியா காவேரி அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே காவேரி இருந்துக்கிட்டு இப்போதாங்க எனக்கு மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது, இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக இதை நினச்செல்லாம் கவலைப்பட மாட்டேன், அதான் டாக்டரே சொல்லிட்டாங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணுறாரு, என்னால் உங்ககிட்ட உண்மையை சொல்ல முடியல காவேரி, இதனால் வந்து உனக்குமே இதனால் பிரச்சனையாயிடும், கண்டிப்பாக வந்து நல்லபடியாக வந்து நம்ம குழந்த பிறக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளேயே வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாமி வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி டைமில் வந்து வீட்டு வாசலில் வந்து வேப்பிலெல்லாம் வந்து கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரியை ரொம்பவே சூப்பராக பார்த்துக்கிறாங்க. நம்ம காவேரியே வந்து விஜய் ஆச்சரியப்பட்டு வந்து பார்க்குறாங்க. நம்ம சாரதாம்மா கூட பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து பக்கத்துலலாம் வராத, எனக்கும் ஒட்டிக்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சாதாரணமாக நம்ம காவேரி பக்கத்தில் மடியில் படுக்கிறதும் பக்கத்தில் க்ளோஸாக இருக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. நம்ம காவேரியுமே அதெல்லாம் யோசித்து பார்த்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விழுந்து விழுந்து நம்ம காவேரியை வந்து விஜய் வந்து கவனிக்கிறாரு. ஏங்க நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணுறத பண்ணுறத பார்த்தா வீட்டில் சந்தேகம் வராதா, இதெல்லாம் யார் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது சரியா, மாமி தான் வந்து பண்ணாங்கன்னு சொல்லிடு, மாமியுமே வந்து உங்கள் வீட்டில் எது கேட்டாலும் ஆமான்னு சொல்லிட்டு தலையை ஆட்டிடுவாங்க, அதுபடி நான் உங்களை பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கு வந்து ஃபுட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. எங்கள் அம்மா வந்து செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க, எதுக்கு அதெல்லாம் வேணாம், அவங்க என்ன செஞ்சு கொடுக்குறாங்களோ தெரியாது, நான் காவேரிக்கு ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே காவேரியை செம்மையாக விஜய் வந்து பார்த்துக்கிறாங்க. பார்க்குறதுக்கே பொறாமையாக தான் இருக்குது. நம்ம காவேரியும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. விஜய் காவேரி ரொம்பவே மனசு விட்டும் பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரிங்க நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரூம்குள்ளே தூங்க போகிறாங்க.
ஆ நானும் வரேன் வா, ரெண்டு பேரும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து தூங்க போகிறாங்க. எங்கே யாராச்சும் கதவு திறந்து வந்தாங்கன்னா அவ்வளோதான், செம்மையாக மாட்டிக்குவோம். சும்மாவே நம்ம தூரமாக நின்று பேசினாலே பிரச்சனை வரும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்க, ரூம்குள்ளே பார்த்தா அவ்வளோதாங்க, அவ்வளோதான் உண்டு லேன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே ஆகாது காவேரி, தைரியமாக இரு, விஜய் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பயப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் காவேரியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரியை பார்க்குறதுக்காக ஒருத்தர் ஒருத்தராக வந்து ரூம்குள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து இங்கே நம்ம விஜய் வந்து ஒளிஞ்சுக்கிறாரு, யாருக்குள்ளேயும் மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. அதான் என்கிட்ட பக்கத்தில் வந்தாலே உங்களுக்கு ஒட்டிக்கும்னு சொல்லிட்டு தானே வந்து நான் தனி ரூமில் இருக்கிறேன், அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் என்னோடது உங்களுக்கு தொத்திக்கிச்சுன்னா அப்புறம் என்னை வந்து திட்டுறதா, தயவு செஞ்சு யாருமே என்னை பார்க்க என் ரூம்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்காக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அட போடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்ப தான் ஓவராக பண்ணுற காவேரி, சரி என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்க வந்தால் என்ன இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் யாருமே என்னை பார்க்க வேணாம் சரிங்களா, என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. ஏன் காவேரி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாங்க. எல்லாம் காரணத்துக்காக தான், சும்மா சும்மா அவங்க ரூம்குள்ளே வந்துட்டு இருக்கும்போது அப்புறம் அவங்க உங்களை பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும், அதுக்காக தான் அப்படி இப்படி பேசினேன், இதுக்கப்புறம் யாருமே என்னை தேடி என்னை பார்க்குறதுக்காக ரூம்குள்ளே வரமாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சூப்பர் காவேரி, உன்னோட ஐடியா, காவேரினா காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டலில் சடனாக கண் கண் திறந்து பார்க்குறாங்க. இங்கே வெண்ணிலாவோட மாமா இங்கே தான் இருக்கிறாங்க. வெண்ணிலா பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படா வெண்ணிலா வந்து சரியாவா கண் விழிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சடனாக நம்ம வெண்ணிலா கண் திறக்குமே நம்ம வெ வெண்ணிலா மாமாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அங்கே உள்ள நர்ஸை வந்து அழைச்சிட்டு வராங்க. செக் பண்ணி பார்த்ததுல கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வெண்ணிலாவுக்கு வந்து சுயநினைவு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சீக்கிரமே அவங்க சரியாயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவோட மாமா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது மட்டும் அந்த படுபாவி பசுபதிக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், வெண்ணிலா உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நர்ஸுக்கிட்ட தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, இதனால வெண்ணிலாவோட உயிருக்கே ஆபத்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நர்ஸ் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா ப்ளீஸ்மா, என் பொண்ணா உன்னை நினச்சி நான் கேட்குறேன், தயவு செஞ்சு இதை நீ யார்கிட்டையுமே சொல்லாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் இருந்துக்கிட்டுமே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா கிட்ட போயிட்டு நம்ம வெண்ணிலா மாமா வந்து பேசுகிறாங்க. ஏம்மா இதெல்லாம் தேவையா, அப்போவே வந்து நீ என் கூட வந்திருந்துருக்கலாம், விஜய் ரொம்பவே நல்லவர் தாம்மா, உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டதுமே விஜய் காவேரி ரெண்டு பேருமே ரொம்பவே துடிச்சு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன் மாமா, அந்த ராகினி பசுபதி பேச்சை கேட்டது தான் தப்பு, அவங்க வந்து ரொம்பவே வில்லங்கம் பிடிச்ச ஆள் தான், அவங்களுக்கு விஜய் காவேரியை பழி வாங்கணும், அவங்க சந்தோஷமாக வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வச்சு கா அவங்க காரியத்தை கச்சிதமாக வந்து நினைக்க பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சாங்க. மற்றபடி எனக்கு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கல. நான் தான் முட்டாள்தனமாக அவங்கள வந்து நம்பிட்டேன், என் மேலே தான் தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா உண்மையாக தான், அதுதான் நல்ல வேளை எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து உன்னை காப்பாற்றியாச்சு, அதுவே எனக்கு சந்தோஷமா. இதுக்கப்புறம் இந்த ஊர்லேயே இருக்க வேணாம், நம்ம ஊருக்கு போயிடலாம், உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி மாமா போயிடலாம், அதுக்கு முன்னாடி நான் செய்ய வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே வெண்ணிலாவோட மாமா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே பண்ணிட்டு அந்த பசுபதி இருந்துக்கிட்டு விஜய் மேலே பழியை தூக்கி போட்டுட்டான், விஜய்னால தான் நீ இப்படி தற்கொலை முயற்சி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக, இந்த மாதிரி தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும், அதான் ஃபஸ்ட்டு வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து எழுந்தி எழுந்திருக்கிறாங்க. உடனே வெண்ணிலா மாமா இருந்துக்கிட்டு, இல்லை நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, அந்த பசுபதி கண்ணில் மட்டும் நீ மாட்டிட்டேன்னா அவ்வளோதான், அவன் உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிடுவான், உன்னால் உன் உயிருக்கே ஆபத்து வருமா, இப்போ தான் வந்து நீ மறுபிறவி எடுத்துகிட்டு வந்திருக்க, மறுபடியுமே உன்னை வந்து நான் இழக்க விரும்பலை, தயவு செஞ்சு கொஞ்சம் நீ அமைதியாக இரு, பார்த்துக்கலாம், விஜய்கிட்ட வந்து சொல்லலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதி கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. பசுபதி வந்த விஷயம் தெரிஞ்ச வெண்ணிலா மாமா இருந்துக்கிட்டு, பசுபதி தான் வரா, நீ சுயநினைவு இல்லாத மாதிரி படுத்துக்கோ, அவனுக்கு மட்டும் நீ கண் முழிச்சது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், எதுனாலும் வந்து பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு இங்கே எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா மாமா கிட்ட வந்து பசுபதி வந்து ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன என்ன உன் அக்கா பொண்ணுக்கு எதுவும் சுயநினைவு வந்துச்சா, சுயநினைவு வந்ததுமே என்னை போட்டு விட்டலான்னு சொல்லிட்டு எதனாலும் நினச்சிங்க, நான் சொன்னது ஞாபகம் இருக்கா, ஊரில் இருக்கிற உன் குடும்பத்தையே வந்து இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டோம், அப்படி சுயநினைவு வந்துச்சுன்னா நான் வெண் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம என் வெண்ணிலாவை நான் வந்து என் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆ அந்த பையன் இருக்கும். பசுபதி வந்து கிளம்பிடுறாங்க. பசுபதி போன உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவின் குமரனும் வராங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா மாமா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த பசுபதி எதுவும் வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் இப்போ தான் வந்துட்டு போகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக இவங்க வந்ததுமே இங்கே வெண்ணிலா வந்து கண் விழிச்சு பார்க்குறாங்க. மாமா அவர் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன் போயிட்டாமா, அப்போது வெண்ணிலாவுக்கு சுயநினைவு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், ஆமாம் சுயநினைவு வந்துருச்சு, இதுக்கப்புறம் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க மாமா போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு சொல்லுவோம், விஜய் எப்படினாலும் இந்த விஷயத்துலேருந்து பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிவின் குமரன் இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ எடுத்த முடிவு தாம்மா சரியானது, பாவம் இதனால் வந்து விஜய் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், தரை த தலைமறைவாக தான் அவர் வந்து இருந்துட்டு இருக்கிறாரு இப்போ வரைக்குமே, அவ கொஞ்சம் கூட சந்தோஷமாக இருக்க முடியலை, அதை விட அவரால் தான் இப்படி உனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் அவர் தவிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிவின் குமரன் உதவியோட பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா வந்து ஸ்டேஷனில் போய் நடந்த எல்லா விஷயத்தையுமே இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பசுபதியை அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் போடுறாங்க. இங்கே ரொம்பவே ஜாலியாக வந்து பசுபதி வீட்டில் வந்து ராகினி கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இது நீ இப்படியே இந்த விஜய் தலைமறைவாக சுத்த வேண்டியதான். இந்த ஜென்மத்தில் அந்த வெண்ணிலா கண் விழிச்சு உண்மையை சொல்ல போகிறதில்ல, அவ்வளோதான் இந்த விஜய் கதி அப்படின்னு வந்து ஒரு மாதிரி கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வீட்டுக்குள்ளே வராங்க. போலீஸ்காரங்க வரதை பார்த்துட்டு பசுபதிக்கு ஒரே பயமாயிடுது. என்ன ஆச்சு, எதுக்காக இப்போ வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாமும் தெரியும், நீங்கள் தான் வெண்ணிலாவும் மாடியிலிருந்து கீழே தள்ளி விட்டுருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் சொன்னால், உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ வெண்ணிலாவே தான் வந்து சொன்னாங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து சொன்னது கேட்டதுமே இங்கே பசுபதியும் ராகினியும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பசுபதியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாமல் ராகினி பார்த்தீங்கன்னா அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தெரிஞ்சு இங்கே விஜயுமே ஸ்டேஷனுக்கு வராங்க. வெண்ணிலாவை பார்த்து விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உனக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன் வெண்ணிலா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ உன் மாமாவோட ஊருக்கே கிளம்பு, இங்கே இருந்தால் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டே விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நடந்த எல்லா விஷயமும் தப்பு என் மேலே தான், என்னால் தான் நீ இப்போ கஷ்டப்பட்டுருக்கிற விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. நீ புரிஞ்சுக்கிட்டதே போதும் வெண்ணிலா, என் மேலே உனக்கு கோவமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, உனக்கு ஏற்றவ காவேரி மட்டும்தான், நான் இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நான் உன் லைஃப்பை விட்டு போயிடுறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து கிளம்புறாங்க. வெண்ணிலா இந்த மாதிரி முடிவெடுத்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடெலாம் நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.